பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். Cos alpha plus cos beta plus cos gamma equal to sine alpha plus sine beta plus sine gamma equal to பூஜ்ஜியம் எனில், முதல் சப்டிவிஷனில் cos three alpha plus cos three beta plus cos three gamma equal to மூணு காஸ் ஆ மூணு cos of alpha plus beta plus gamma மற்றும் இரண்டாவது சப்டிவிஷனில் sine three alpha plus sine three beta plus sine three gamma equal to மூணு sine of alpha plus beta plus gamma என நிறுவுக என இரண்டு சப்டிவிஷன்களை நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது cos alpha plus cos beta plus cos gamma என்பது, அதே போல் sine alpha plus sine beta plus sine gamma equal to பூஜ்ஜியம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளாக எடுத்துக்கிறோம். இந்த ஆல்ஃபா பீட்டா காமான்னு இருக்கிறதுனால ஏ என்பதை ஒரு துருவ வடிவம் என்னென்னா cos alpha plus i sine ஆல்ஃபான்னும், B என்பதை cos beta plus i sine பீட்டான்னும் மற்றும் C equal to cos gamma plus i sine gamma என மூன்று கோணங்கள் இருக்கிற மாதிரி ஏபிசி என்ற மூன்று மதிப்புகளை எடுக்கிறோம். இதில் இரண்டு சப்டிவிஷன்களையும் நிறுவுறதுக்கு ஒரு இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அந்த இயற்கணித முற்றொருமை என்ன அப்படின்னா A plus B plus C equal to பூஜ்ஜியம் அப்படின்னு நிறுவிட்டோம் அப்படின்னா A cube plus B cube plus C cube equal to மூணு ஏபிசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் A plus B plus C equal to பூஜ்ஜியம்னு முதல்ல காட்டணும். A plus B plus C equal to ஏயின் மதிப்பானது cos alpha plus i sine alpha plus பியின் மதிப்பானது cos beta plus i sine beta plus சியின் மதிப்பானது cos gamma plus i sine gamma. இதை கூட்டுவதற்கு மெய்ப்பகுதிகளை தனியாக கற்பனை பகுதிகளை தனியாக கூட்டலாம். மெய்ப்பகுதிகள்னு பார்க்குறப்ப cos alpha plus cos beta plus cos gamma ஆகியவை மெய்ப்பகுதிகள். கற்பனை பகுதி மூன்று மதிப்புகள்லையும் ப்ளஸ் ஐயை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி என்ன மதிப்புகள் ப்ராக்கெட்டில் வரும்னா sine alpha plus sine beta plus sine gamma. வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனையானது cos alpha plus cos beta plus cos காமாவின் மதிப்பு பூஜ்ஜியத்திற்கு சமம், எனவே பூஜ்ஜியம்னும், அதே போல் sine alpha plus sine beta plus sine காமாவின் மதிப்பு பூஜ்ஜியம், அதுக்கு பூஜ்ஜியம்னு கொடுத்துடலாம். Zero plus i into zero எனும் பொழுது மதிப்பு பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ப்ளஸ் பூஜ்ஜியம் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இப்போ A plus B plus C equal to பூஜ்ஜியம்னு காட்டிட்டதுனால A plus B plus C equal to பூஜ்ஜியம் என நிறுவப்பட்டது.
பூஜ்ஜியம்னு காட்டிட்டதுனால அடுத்து என்ன நிபந்தனை எடுத்துக்கலாம்? A cube plus B cube plus C cube equal to மூணு ஏபிசின்னு நம்ம எடுக்கலாம். முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப ஏக்கு பதிலாக cos alpha plus i sine alpha whole power மூணு, பியின் மதிப்பானது cos beta plus i sine beta whole power மூணு ப்ளஸ் சியின் மதிப்பானது cos gamma plus i sine gamma whole power மூணு ஈக்குவல் டு மூணு. மூன்று மதிப்புகளையும் பெருக்கிறோம். Cos alpha plus i sine alpha பெருக்கல் cos beta plus i sine beta பெருக்கல் cos gamma plus i sine gamma. மூன்று மதிப்புகளையும் பெருக்கிறோம். ப்ராக்கெட்டில் அடுக்கில் இருக்கக்கூடிய மதிப்பை உள்ளார கொண்டு வரலாம். டிமாவரின் தேற்றத்தின்படி cos alpha plus i sine alpha whole power என்னன்னு இருந்ததுன்னா cos alpha plus i sine alpha whole power என்னன்னு இருக்கும் பொழுது cos n alpha plus i sine n ஆல்ஃபான்னு அடுக்கு உள்ளார கொண்டு வந்துடலாம். இந்த மதிப்பை பயன்படுத்தி நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா ஐ சைன் என் ஆல்ஃபான்னு கொடுத்துடலாம். எனவே cos alpha plus i sine alpha whole power மூணு காஸ் மூணு ஆல்ஃபா ப்ளஸ் ஐ சைன் மூணு ஆல்ஃபான்னு எழுதலாம். Into cos three beta plus i sine three beta. அடுத்த ஒன்றுலையும் அடுக்க உள்ளார கொண்டு வரப்போ cos three gamma plus i sine three gamma equal to வலது பக்க மதிப்பானது மூணு பெருக்கல் மூன்று மதிப்புகளும் ஒன்றுக்கு ஒன்று பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருந்தது அப்படின்னா மூன்று மதிப்புகள்லையும் மெய்ப்பகுதி தனியாக கற்பனை பகுதி தனியாக பிரித்து எழுதிக்கலாம். அந்த மெய் மற்றும் கற்பனை பகுதிகளின் கோணங்கள் ஒன்றொன்னையும் நம்ம கூட்டிக்கலாம் பெருக்கும் பொழுது. அப்போ கோணங்களை கூட்டுறப்ப மதிப்பானது காஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் ஒன்றுக்கு மேற்பட்ட மதிப்புகள் பெருக்கல்ல இருக்குதுன்னா அதனுடைய கோணங்களை கூட்டிக்கலாம். காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் ஐ அதுவும் நமக்கு பண்புகளில் இருக்கும். இப்போ alpha plus beta plus gamma plus i into sine of alpha plus beta plus gamma இந்த பண்புகளை பயன்படுத்துகிறப்ப கோணங்களை கூட்டிடுறோம். இப்போ இடது வல இடது பக்கம் பார்த்துட்டோம் அப்படின்னா அதே போல தான் கோணங்கள் ஒன்றொன்னையும் கூட்டும் பொழுது மூன்று மதிப்புகளும் நமக்கு A plus B plus C அப்படின்னு A cube plus B cube plus C கியூப்னு கூட்டலில் தான் இருக்குது ஒவ்வொரு எண்ணுக்கும் இடையில. அப்போ கூட்டும் பொழுது மெய்ப்பகுதிகள் தனியாக கற்பனை பகுதிகள் தனியாக கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மெய்ப்பகுதியானது காஸ் மூணு ஆல்ஃபா ப்ளஸ் காஸ் மூணு பீட்டா ப்ளஸ் காஸ் மூணு காமா. கற்பனை பகுதியில் ஐயை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். சைன் மூணு ஆல்ஃபா ப்ளஸ் சைன் மூணு பீட்டா ப்ளஸ் ஐ சைன் மூணு காமா. வலது பக்க மதிப்பில் மூணால் பெருக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மதிப்புகளையும் மூணு into cos of alpha plus beta plus gamma plus i into மூணு into sine of alpha plus beta plus gamma. இரண்டு நிபந்தனைகளையும் நிறுவுறதுக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் மெய் மற்றும் கற்பனை பகுதிகளை சமப்படுத்துகிறோம். இருபுறமும் மெய் மற்றும் கற்பனை பகுதிகளை சமப்படுத்த. அப்படி சமப்படுத்தும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பானது மெய்ப்பகுதியை சமப்படுத்துகிறப்ப முதல் சப்டிவிஷன் கிடச்சிருது. முதல் சப்டிவிஷனானது cos three alpha plus cos three beta plus cos three gamma equal to மூணு பெருக்கல் cos of alpha plus beta plus gamma. கற்பனை பகுதியை சமப்படுத்துகிறப்ப இரண்டாவது மதிப்பு sine three alpha plus sine three beta plus sine three gamma equal to மூணு sine alpha plus beta plus gamma என நிறுவப்பட்டது. Thank you.